இப்போ குரோசா கொடுப்பாம இருக்குங்க. குரோசா சதக்.
இதே போட்டானே.
ஸோ மொத்தம் வந்து நம்மகிட்ட நாலாயிரத்தி முந்நூற்றி பத்து டைமண்ட் இருக்குது தோழர்களே. டைமண்ட் வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா என்ன வேணால் பண்ணலாம் ப்ரோ.
அடங்கொம்மால.
பார்த்துக்கிட்டே இருங்க. பொண்ணு பண்ண வச்சு சுற்றுறேன் நானே.
நறுக்கி எறிஞ்சு புடுவேண்டி.
ஸ்பின் பண்ண போகிறேன் நண்பா. லைக் இட்டு பாருங்க நண்பா, லைக் இட்டுருங்க கைஸ். ஸோ வந்து இப்போ சர்வீ சர்வரை கன்ஃபியூஸ் பண்ணணுமா? ஸோ ஃபஸ்ட்டு ஒரு ஃப்ரீ ஸ்பின். கண்டார வழி கைனா மேலே சுத்து. ஓகே, ஒன்று கணக்காக எழுப்பி வச்சுட்டான் கண்டார வழி. செய்வனே எடுக்கிறோம். இன்னாட்டா தெய்வமே ஏதாவது பண்ணிட்டு செல்லக்குட்டி.
அவ்வளோதான், நம்மளை முடிச்சு விட்டீங்க போங்க.
ஸோ எவ்வளோ டைமண்டில் தர்றான்றதான் போட்டியே. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பண்ணி முடிச்சுக்கலாம் இருங்க. ஃப்ரீ ஸ்பின்லாம் முடிச்சிடலாம். கண்டிப்பாக ஃப்ரீ ஸ்பின் நம்ம கொடுக்க மாட்டான் மினாட்டா ப்ரோ, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஸோ லாஸ்ட் ஸ்பின்ல தான் கொடுப்பான் சரியா? எங்கே நம்ம மெட்டீரியலை காணோம். இந்த இருக்க நண்பர்களே, லுக் சேஞ்ச் பண்ணிட்டு வரேன் நான். இருங்கடா.
One hour later.
வந்துட்டேன் ப்ரோ. தூக்கி சொல்லு. வாய்ஸ் பேக்காவது குடுறா ஒரு ஸ்பின்ல. கண்டார ஓலி.
ஓகே ஓகே ப்ரோ.
ஏ ஒரே ஒரு பத்து டோக்கன். இப்போ குரோசா கொடுப்பாமா இருக்குங்க. குரோசா சதக்.
இதே போட்டானே.
ப்ரோ
இல்ல இல்ல ப்ரோ, அது மட்டும் கிடைச்சா போதும். என்ன வீடியோ போடா.
ஏ ப்ரோ, ஏய்
One hour later.
ஏய் குரோசா வந்துட்டு.
ப்ரோ குரோசா குடுத்துட்டோம்.
ஏய்
Action madam.
ஏய் என்ன தல இது ப்ரோ? சீரியஸ்லி குளிக்கல ப்ரோ. நான் என்ன குளிக்காம ஸ்பின் பண்றேன் ப்ரோ. நான் குளிக்காம ஸ்பின் பண்ணா குடுக்குறான் ப்ரோ.
ஓ, அப்படியா விஷயம்.
ப்ரோ ஏழு டோக்கன் கொடுத்துருக்கான் ப்ரோ.
ப்ரோ இங்க இருந்து கீழே குத்தலாம் ஜம்முனுக்குது.
சீரியஸ்லி ப்ரோ. நண்பர்களே, இந்த குரோசா என்ன இருங்க.
எப்படி இருக்கு?
சிங்கிள் டேமேஜ் டபுள் ஆல்பம் பென்ட்ரேஷனா? ஸோ அந்த குரோசா வச்சு கன் ஸ்விட்ச். ஸோ இதுதான் வெரி. ஸோ ஸ்விட்சுக்கு ஸோ பிஜிஎம்ஐ காப்பிடிச்சிட்டாங்க இந்த இடத்துல வந்து மறைமுகமாக. ஓகே, சுவிட்சு சூப்பராக இருக்குன்பா. ஸோ பத்துக்கு பத்துக்கு ஒம்பது கொடுத்துடலாம் ப்ரோ.
அதிர்ச்சியில் பிரதமர்.
வேற என்ன இருக்குது? இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபேடல் வந்துச்சு.
ப்ரோ இப்படிதான் ப்ரோ, இப்படிதான் இப்படிதான் ப்ரோ சுத்தினேன் டக்குன்னு நடுவுல ஒரு
ஃபேடல் ஏ ஏன்டா நீ ரிமூவ் பண்ணதில் இருக்கிற ப்ரோ? இப்போ இப்போ வந்து லைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபேடல் வீலில் கை வைக்க போகிறோம். அப்படியா இருங்க. இதான் வந்து அனிமேஷன். அனிமேஷனை பார்த்துங்கன்பா. வெறியா இருக்கு அனிமேஷன். ஓடு பத்துக்கு ஏழு மார்க்கு.
領域展開領域展開無料空所
ஆடங்கோத்தா போங்கடா டேய்.
領域展開無料空所
என்னாச்சு bro? குடுத்துட்டான் ப்ரோ. ப்ரோ ப்ரோ ஏன் ப்ரோ? ஐயோ ஏன் ப்ரோ? ப்ரோ என்ன ப்ரோ? ஓ அது அவர் எங்க போயிட்டாரு அவரு.
ஏ என்ன ப்ரோ? ஏ என்னடா நடக்குது இங்க? என்னடா கேக்க கேக்க கொடுக்குறான் கண்டார ஒளியவன். ஏ என்னடா தொடுறதா விழுகுது வதக்கு வதக்குன்னு.
ப்ரோ நீ குடுக்கலன்னு சொல்லி நான் ஐடி குடுக்குறேன்.
ஏ எனக்கு என்னது மாதிரி சுத்தினேன். இந்த ஸ்பின்னுக்கு வந்து எனக்கு பத்து டோக்கன் கொடுப்பான் அப்படின்னு நினைச்சேன் நானு.
Okay guys, Sukuna ஸ்பின்னுக்கு போயிடலாம். ஏய் ஐம்பது வந்துச்சு தம்பி அதுக்குள்ளே நமக்கு.
இதுக்கு ஸ்பின்
ஏ ப்ரோ வெறும் முந்நூறு டைமண்ட் ப்ரோ, ஜஸ்ட் முந்நூறு டைமண்டு குரோஸா. ஸோ வந்து அரைவில் அனிமேஷன் கொடுத்துட்டான். பத்து பத்து எனக்கு வண்டிலாம் தேவையில்ல, பத்து பத்தா குறாடே கண்ணாவளி என்ன ஏதோ உங்கள் மத்தியில் நாலாவது உருட்டுன்பா. பட்டையா போட்டால் தான் பலமா இருக்கு. பயந்துட்டாங்க என்னங்கிறேன் சொன்னல அந்த லவடை கப்பால பண்ணுவான்டா அப்படின்னு. டேரக்டா ஃபைவ் ஸ்பின் வந்து இப்போ ஃபைவ் ஸ்பின் நாலு பண்ணலாம்.
ஆ
Come on brothers, so like பண்ண லைக் பண்ணிட்டு பாருங்கடா.
ஆ அப்போ விட்டுறது வாய்ஸ் பக்கம் கொடுன்னு சொல்லு ப்ரோ.
டபுள் டபுள் லைக் பண்ணி கிடந்தாங்களா. கொடுப்பான் கொடுப்பான் கொடுப்பான். ரே எங்களுக்கு மாற்றி மாற்றி ஸ்பின் பண்ண தான் உண்டு. ரெண்டு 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 ஒன்று ஒன்று ஒன்று. ஓகே சுகுணால ஃபைவ் ஸ்பின் பண்ணால் ஏமாத்துறான் டேய்.
அடி அந்த இதுல இருக்கு.
ஃபைவ் ஸ்பின் பண்ணால் சுகுணா பண்ணல ஏமாத்துறான் ப்ரோ, ஸ்கேம் பண்ணுறான் கருணாக்கரன். தெரியுது எனக்கு, பச்சையா தெரியுது.
அப்படி
ஓகேவா, ஃபைவ் ஸ்பின் பண்ணால் ஸ்கேம் பண்ணுறான் லவடே சுத்தி கண்டாரவழி. நம்மளை பார்த்தா கிறுக்கு கூவா தெரியும் இல்லையா அவனுக்கு. ஒத்த ஒத்தையா கொடுக்குறான் மங்காம பொட்டாட்டம். ப்ரோ கண்ணை முடிக்கிறேன் ப்ரோ, கண்ணை முடிக்கிறேன் நான் கண்ணை முடிக்கிட்டு ஸ்பின் பண்ணுறான்.
எக்ஸாம் போட்டு ப்ரோ, டக்குன்னு டோனி சொல்லிட்டு ப்ரோ.
கண்ணை முடிக்கிட்டு
எக்ஸ்எம் பேக்லாம் பத்து
என்ன கொடுத்தான்? ஓகே ஆறு ஏழு டோக்கன்னா ஒரு ஸ்பின்னுக்கு ஒத்தானா. ஒன்று
அவ்வளோதான். எல்லாரும் ஹைப் ரெடியா இருந்தாங்க கைஸ்.
ரெண்டு மூணு நாலு பத்து பத்து பத்து.
போடுறான் போல இருக்குது பிஜிஎம்.
வேற மாதிரி வேற மாதிரி. இப்போ அவ்வளோதானா சுகுணாமல் கொடுக்கலாம்டா. கண்டாரா ஒலி கட்ட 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 ட்ரெஸ்ஸை மாட்டி மாட்டி வைப்போம்டா.
மேல இருக்கிற வாய்ஸ் பேக் கொடுங்கடா.
என்ன கொடுத்தான் பண்ணல?
எத்தனை
Sukuna bundle Sukuna bundle guys. இதனால ஒரு ட்ரெஸ்ஸை மாற்றி கொடுத்துட்டோம், வெள்ளை கலர் சுற்றி வைப்போம். ஓகே நம்ம நம்ம ஸ்கேம் பண்ண ஆரம்பிச்சிட்டானுங்க ப்ரோ.
வாய்ஸ் பேக் விழுந்தது?
ஸ்பின் பண்ண ஆசையாக இருக்குது, காசு இல்லை ப்ரோ. ப்ரோ இருக்கவங்க சுற்றுவாங்க, இல்லாதவங்க நம்ம வேடிக்கை பார்ப்போம் ப்ரோ. என்ன ப்ரோ பிரச்சனை? ஃப்ரீயாக விடு.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
சதக் ஆ voice back
வீர ப்ரோ
வாய்ஸ் பேக் கொடுத்துட்டானா?
nice. Seriously
luck Tamil நாய் மலக்கு தரணும்.
சிரிக்கிறான் நவடே கபால் சிரிக்கிறான் ப்ரோ அவன் என்னை பார்த்து. காய்ஸ் கடைசி ஐம்பது டோக்கனு. ஸோ டோக்கன் அப்புறம் நமக்கு ஐநூறு டைமில் கணக்கு பண்ண பார்ப்போம். ஸோ இது வரையும் நமக்கு மொத்தம் மூணு முந்நூறில் கொண்டாந்தான் தம்பி. சரி ஐடியா மூணு முந்நூறில் கொண்டாந்தான் ஐடியா.
நாலு முந்நூறு.
ஆமா
நம்ம நாலு முந்நூறு சாரி நாலு முந்நூறு கொண்டாந்தான்.
தோத்துக்கிட்டே இருக்கேடா.
லைக் போட்டு பாருங்க ப்ரோ. பண்டில் வந்தால் டான்ஸ் ஆடணுமா? விளையாட்டும் ப்ரோ பார்ப்போம். நம்ம லாஸ்ட்டில் ரீடிங் தான் பண்ணணும்ப்பா சரியா. ஸோ கைனாவோட ஸ்ட்ராட்டஜியே அதான் நண்பா. என்ன அது தெரியாமல் இருக்கீங்க? அவன் நம்மளை ஸ்பின் பண்ண வைக்கிறதுக்காண்டி என்ன வேணால் பண்ணுவான்டா. ஸோ மொத்தம் நம்மள்ட்ட இப்போ நூற்றி தொண்ணூத்தெட்டு டைமண்ட் இருக்கு.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
ரெண்டு ஸ்பின்னு சிங்கிள் ஸ்பின் பண்ணுவேன். அதை தான் அவனுக்கு லாஸ்ட்டு. சரியா கைனா அவனுக்கு ஒரே ஸ்பின்னில் கூட அப்படி வீட்டுக்கு போயிடுவான். கைனா வாழ்க்கை இல்லை இல்லை ஒளிஞ்சு போயிரு, சேர்ந்து போயிரு. ஓகே ஒன்றுக்கு ஒன்று தான் தரேன் தாயோலி. ஓகே லாஸ்ட் ஒரு ப ஒரு ரெண்டு ஒன்றே ஒன்று தேவை. ஸோ பட்டக். ஓகே ஸோ எண்ணி வச்ச மாதிரி சுகுணா பண்ணல நம்ம ரீடிங் பண்ண போகிறோம். ஸோ இரநூறுக்கு இரநூறு ஓகேவா. நாலு முந்நூறில் கொண்டாந்தார் தலைவர். அப்படின்னா எவ்வளோ போச்சு கழிக்கணும்? நாலு முந்நூறுனா
இப்ப ரெண்டாயிரம் டைமண்ட் இருக்கா ப்ரோ?
ஆயிரத்தி எட்நூறு டைமண்டில் Thousand eight hundred diamonds only guys. Seriously இந்த பண்டில் ஒரு எடுத்தாச்சு.
வத்து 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 வா.
ஓகேவா? ஸோ இந்த அனிமினேஷன்ஸ் இந்த பண்டில்ஸ்லாம் அவர் வந்து போடுவார். இந்த பண்டில் நான் போட்டு காட்டுறேன் சரியா? இதோட சேர்த்து நமக்கு வந்து ஆயிரத்தி எட்டு டைமண்ட் ஆயிருக்கு சரியா? அண்ணன் வந்து கைராச நாள் கொண்டு வந்து ஸ்பின் பண்ணிக்கோங்க. பாய் பாய். இப்போ ஓகே, இப்போ வந்து லைவ் பார்க்குறவங்க ரூம் மேட்ச் இருக்கு, கம் டு ஜாயின். ஓகேவா?
நக்கு.